ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இன்றைக்கி மழை வந்து அடிக்கடி இருக்கிறனால இந்த கிழங்கு வகைகள்லாம் வந்து துளிர் விட்டுருக்குங்க இப்போ தான். ஸோ இப்போ தான் வந்து கிளைமேட் கரெக்டாக இருக்கறனால துளிர் விட்டுருக்கு. ஸோ இன்னொரு 1 வீக் ஆர் 10 டேஸில் வந்துட்டு இதுக்கான இதெல்லாம் நம்ம மறுநடவு பண்ணுறது இதெல்லாமே பண்ணிக்கலாம். பாட்டிங் மிக்ஸ் ஏதாவது ரெடி பண்ணி வைக்கணும் அப்படின்னா கூட ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த டைமில் உங்கள்கிட்ட மஞ்சள் கிழங்கு இருக்குது, இல்லைன்னா கொடி உருளை, இந்த மாதிரியான கிழங்கு வகைகள் இருக்கு இல்லையா? ஸோ இது எல்லாமே வந்துட்டு பதியம் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த டைமில் வைங்க. இல்லை நீங்கள் வந்து பாட்டிங் மிக்ஸ் ரீபோர்ட் பண்ணணும் அப்படின்னா கூட இந்த டைமில் பண்ணுங்கள். ஸோ இதுக்கான பாட்டிங் மிக்ஸில் அதிகபட்சமாக மண் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா கிழங்கு வகைகள் இல்லையா, கோகோபீட் போட்டோம் அப்படின்னா மழையும் இருக்கிறனால நமக்கு வந்து நிறைய தண்ணி ஈரப்பதத்தை வந்து உறிஞ்சி வச்சிருச்சு அப்படின்னா கிழங்குகள் வந்து அழுகி போயிடும். ஸோ அதனால் நிறைய கோகோபீட் போடுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. மணல் இல்லைன்னா மண், ஸோ நமக்கு எது கன்வீனியண்ட்டாக கிடைக்குதோ அதை வந்து கரெக்டாக போட்டு பாட்டிங் மிக்ஸ் அப்படிங்கிறத ரெடி பண்ணுங்கள். இப்போது ஒன்ஸ் இதுதான் வந்துட்டு கரெக்டாக பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணுற டைம். ஸோ வந்து இப்போது நீங்கள் பாட்டிங் மிக்ஸ் கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு வந்து அதுதான் பாட்டிங் மிக்ஸாக இருக்க போகுது. ஸோ ஒன்ஸ் வந்து இந்த மாதிரியான கிழங்கு வகைகள் வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம அடிக்கடி அதை வந்து ரீபோர்ட் பண்ண முடியாது கிழங்குகளை பொறுத்தளவில். ஸோ வைக்கும் போதே கரெக்டான பாட்டிங் மிக்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி கிழங்கு வகைகளை பொறுத்தளவில் உயிர் உரங்கள் வந்துட்டு பாட்டிங் மிக்ஸில் வந்து சேர்த்துக்கோங்க. அசோஸ்பெர்லம், பாஸ்போ பாக்டீரியா மாதிரியான உயிர் உரங்கள், இல்லைன்னா வேப்பம் புண்ணாக்கு இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து அதிகமாக சேர்த்திக்கோங்க. ஏன் அப்படின்னா வேரழுகல் நோய் வராமல் இருக்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வேர் அழுகல் கிழங்கு அதாவது அழுகி போயிடுச்சு அப்படின்னா அந்த செடியை வந்து ஸ்பாயில் ஆயிடும். அதே மாதிரி உங்களுக்கு டேரெக்டாக வெயில் பட தேவையில்லை, உங்களுக்கு வந்து அந்த செமி ஷேடு இருந்தாலே போதும். ஸோ அந்த மாதிரியான இடங்கள்ல வந்துட்டு இந்த கிழங்கு வகைகள் எல்லாமே நம்ம வந்து வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்துட்டு டேரெக்ட் வெயில் வராது, ரொம்ப அதிகமான வெயில் வராத இடம் தான் இருக்குது, பால்கனிலாம் வைக்கணும் அப்படின்னா கூட இந்த மாதிரியான கிழங்கு வகைகள் வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் வாடியும் இருக்காது, இலைகள் எல்லாமே வந்து மேக்ஸிமம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு உள்ள கிழங்குகளும் நமக்கு வந்து கிடைக்கும். வெயில் அதிகம் வராதவங்க என்ன செடி வைக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரியான கிழங்கு வகைகள் இருக்கு இல்லையா, மஞ்சள், இஞ்சி, கருமஞ்சள், அதுக்கப்புறம் வந்துட்டு இஞ்சி வகைகள் நிறையா இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து கொடி உருளை அந்த மாதிரியெல்லாம் இருக்கு இல்லையா. ஸோ கொடி விதைக்கிழங்கா இருக்கும் இல்லையா. ஸோ அந்த இதெல்லாமே வந்துட்டு நம்ம செமி ஷேடான இடத்துல வச்சு நம்ம வந்து வளர்க்கலாம். இதே கொடியாக போகுது அப்படின்னா கொஞ்சம் செமி ஷேடில் வச்சுட்டு கொடி வந்து மேலே நம்ம வந்து படர விட்டுறலாம். ஸோ இந்த டைமில் வந்துட்டு நம்ம ஹேங்கிங் கார்டன்லாம் ரெடி பண்ணுறோம்னு வைங்களேன், அந்த மாதிரியான அந்த ஹேங்கிங் பிளான்ட்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அது எல்லாமே வந்துட்டு இப்போ வந்து நம்ம பதியம் போடலாம். ஸோ மழை வர ஆரம்பித்ததுலேருந்து நம்ம பதியம் போடலாம். புதுசாக ஏதாவது செடிகள் வந்து பதியம் போடுறீங்க அப்படின்னா கூட இந்த அரளி, செம்பருத்தி இந்த மாதிரியான செடி வகை பூச்செடிகள் இருக்கு இல்லையா, ஸோ இதெல்லாமே வந்துட்டு அதாவது கட்டிங்ஸ்லேருந்து நீங்கள் பதியம் போடுறீங்க அப்படிங்கும்போது இந்த மழை வர டைமில் வந்து நம்ம தாராளமாக வந்து பதியம் போடலாம். ரொம்ப சூப்பராகவே வந்து முளைச்சி வரும். என்ன அப்படின்னா டேரெக்டாக மழை தண்ணி படாத மாதிரி பார்த்துக்கணும்.
மழை தண்ணியை வந்து நம்ம பிடிச்சி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஊற்றலாம். ஆனால் டேரெக்டாக வந்து மழை அந்த குச்சி மேலே விழுகிற மாதிரியோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே தழைஞ்சு வர ஆரம்பிச்சிரும். இதில் வந்து விழுந்த செங்கீரை விதைகள் எல்லாமே வந்து முளைச்சி வந்துட்டுருக்கு. இது வந்து ஒரு orange colour table rose cutting. இதுலேயுமே வந்து அந்த வெள்ளைப்பூச்சி தாக்குதல் இருக்குது. ஸோ இந்த வெயில்னால எல்லா செடிகள்லையுமே இதுதான் இல்லாமல் எல்லா செடிகள்லையுமே பார்த்துட்டிங்கன்னா இந்த வெள்ளைப்பூச்சி தாக்குதல் இருக்கும். ஸோ அதை நம்ம பார்த்ததுமே வந்து நம்ம ரிமூவ் பண்ணி விட்டுறணும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.